மகிழ்ச்சி நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் மதியழகி. நான் இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதையோட பேர் என்னன்னா நட்சத்திரம். நட்சத்திரம் வானத்தில் எப்படி உருவானதுன்னா, நட்சத்திரம் ஒரு ஊரில் 6 தேவதைகள் இருந்தாங்களாம். ஒவ்வொரு தேவதைக்கும் ஒவ்வொரு வேலை. ஒரு தேவதைக்கு மட்டும் வேலையே இல்லையா. அந்த தேவதை வேலை தேடிட்டு இருக்கும் போது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனில் அதுக்கு கிஃப்ட் இருந்துச்சு. அதை போக தாமடிச்சதுனால அது கிஃப்ட் வேற பெண்ணுக்கு போயிடுச்சு. வந்து என்ன என் கூட கிஃப்ட் என்ன அப்படின்னு கேட்டது, உன் கிஃப்ட் வேற பெண்ணுக்கு போயிடுச்சு, நீ வேற தாமதிச்சா சொன்னோடனே சோர்வாகி வெளியே வந்தாங்களாம். அப்போ ஒரு குருவிக்கும் அதோட குஞ்சுக்கும் கீழே இருந்து அடிபட்டுருந்துச்சு. அதை எடுத்து அடிபட்டதுக்கு காயத்துக்கு மருந்து போட்டு மேலே வச்சுட்டாங்களாம். வச்சுட்டு போயிட்டு இருக்கும் போது ஒரு அரண்மனையிலிருந்து ஆ என்று அலறு சத்தம். என்னன்னு எட்டி பார்த்தா இளவரசிக்கு பல்லு விழுந்து விட்டது. அரசி வந்து என்னாச்சுன்னு கேட்டதுக்கு, அம்மா பல்லு விழுந்துருச்சுன்னு இளவரசி சொன்னாங்க. இந்த பல்ல என்ன பண்ணுன்னு இளவரசி அவங்க அரசிட்ட கேட்டாங்க. அரசி சொன்னாங்க, இதை உன் தலைவாணி கடியில வச்சு தூங்கு, உனக்கு இளம் வயதில் எப்படி இருப்பேன்னு கனவு வரும் அப்படின்னாங்க. அப்ப போது இந்த தேவதைக்கு ஒரு ஐடியா. போன காலத்துல வானத்துல நட்சத்திரமே இருக்காது. அப்ப அந்த தேவதை அந்த பல்லை எடுத்து அங்க ஒரு தங்க நாணயத்தை வச்சு அதை நட்சத்திரமா மாற்றி வானத்துல போட்டுட்டாங்க. இது அவங்களுக்கு ஒரு வேலையாயிடுச்சு. அதே மாதிரி எல்லா பிள்ளைங்களோட பல்லை எடுத்து வானத்துல போட்டதுனால வானம் இப்படி ஜொலிக்கு. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.